வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நலமா இருக்கீங்களா?
இறைவனருள்ள நல்லா இருக்கும் மேம்.
நிறைய பேத்துக்கு இந்த கனவு, கெட்ட கனவுகள் வர்றது, இந்த தீய சக்தி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. எங்க தனியாக போகும்போது ஏதோ பின்னாடி வந்துருச்சு, வீட்டில் நிறைய அமானுஷ்யமான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த பூஜை நோக்கி போவாங்க. நிறைய பேர் போலீஸ் சாமியார்கள்கிட்டையும் சிக்கிக்கிறாங்க. ஸோ நான் கேட்குறது என்னன்னா, குருதி பூஜை அப்படின்னு இருக்கு. குருதி அப்படின்னா ரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குருதி பூஜை செஞ்சா தீய சக்திங்க கிட்ட இருந்து நமக்கு விடுதலை கிடைக்குமா? முதல்ல குருதி பூஜைன்னா என்னன்னு சொல்லிடுங்க சார்.
முதல்ல மேடம் கேட்டதை நான் தெளிவுபடுத்திடுறேன். அமானுஷம் இருக்கா? சத்தியமாக இருக்குது, சரியா? ஆன்மா இருக்கா? ஆன்மா இருக்குது, சரியா? இதே சென்னையிலையும் இருக்குது, எத்தனையோ ஊரில் இருக்குது, உங்களை சுற்றியும் இருக்கும். உணர்ந்தவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, மனநல ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்கம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன தான் மெடிக்கல் ரிப்போர்ட், எத்தனை மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தாலும் அதில் நார்மல் தான் வரும். ஆனால் சில அமானுஷ்யமான சில சக் சக்திகளை உணரக்கூடிய ஹைலி இன்ட்யூஷனல் பவர் உள்ள சில அமைப்பில் உள்ளவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி உணர்ந்தவங்க டைரெக்டாகவே கீழே கமெண்ட் பண்ணலாம். அமானுஷம் இருக்கா? இருக்குது. ரெண்டாவது மேடம் சொன்னாங்க, இதற்காக பூஜைகளுக்குள்ளே போகிறாங்க, போலி சாமியார்கள்ட்ட போகிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எல்லாருமே என்ன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆதனில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. போலி சாமியார்களுக்கு முதல் எதிரியே அடியேனும் உண்டு, சரியா? சுவாமியை கும்பிடுங்க, சுவாமி பேரை சொல்லி இருக்கிறவங்கள கும்பிடுங்கன்னு நம்ம எப்பயுமே சொல்கிறதே கிடையாது. ஆனால் அந்த போலி சாமியார் சப்ஜெக்டை விட்டுருவோம், சரிங்களா? அடுத்தது இப்போ இதில் வரக்கூடிய விஷயங்களில் குருதி பூஜைக்கு மேடம் கேட்டாங்க. குருதி பூஜைங்கிறது ரெண்டு வகை பருங்க, சரிங்களா? அப்போ குருதி பூஜைங்கிறது சில பேர் அசைவ படையல்கள் பண்ணுறவங்க ரியல் குருதி, குருதினா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி அபிஷேகங்கள் பண்ணி பண்ணுறவங்களும் பண்ணுறாங்க. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக சொல்லக்கூடிய தத்துவம் என்னென்னா குங்குமம். மலையாளத்தில் குருதி பூஜைக்கு குங்குமத்தாலையும் அர்ச்சனை பண்ணலாம். அப்போ அந்த குருதி பூஜை செய்தால் இந்த மாதிரி விஷயங்கள் போகுமா அப்படின்னா இது டிபேட்டபுள்லாம் கிடையாது. நீங்கள் டிபேட்டபுள்னால் இது இதுக்கு சண்டை சச்சரவுக்குள்ள விஷயம் கிடையாது. உண்மையாகவே குருதி பூஜை நீங்கள் செய்தால், ஈவன் நான் சொல்கிறேங்க, வாய்ப்புகள் ஏற்படுறவங்க சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு போய் பாருங்கள். எத்தனையோ பேர், நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஹிந்து தர்மத்துக்குள்ளே தான் நிறைய டிபேட்ஸ் நிறைய போயிட்டே இருக்கும் எப்பயுமே, சரிங்களா? ஆனால் அதுக்கு காரணம் என்னென்னா, எத்தனை பேர் நம்மளை இன்வைட் பண்ணாலும் எத்தனை பேர் பண்ணாலும் ஏன் நம்ம தலை நிமிர்ந்து நான் நிற்கிறோம்? காரணம் என்னென்னா, நம்ம இதில் தான் இந்த கோட்பாடுகள் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் கிடையாது. அதனால் அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இதில் தான் ஜாஸ்தி இருக்கும். பட் இதெல்லாம் உண்மையா? இந்த மாதிரி வழிபாடுகள், நம்ம பகவதி அம்மன் வழிபாடு, குருதி பூஜை வழிபாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்மையானா வாய்ப்புகள் ஏற்படுறவங்க, நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் நேராக சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு கேரளாவுக்கு போய் பாருங்கள். அங்கேயே நேராக அங்கே இருக்கிறவங்களையே போய் கேளுங்க.
இதெல்லாம் உண்மைங்களா? இப்போ மேடம் என்கிட்ட கேட்குறாங்க இல்லைங்களா? அப்போ நீங்கள் ஆராய்ச்சியாளர்கள் எத்தனை பேர் நீங்கள் இதை பார்க்குறீங்க? அந்த கோயிலுக்கு போங்க. எத்தனை பேருக்கு ஒரு மாறி நிலையில் இருந்தவங்க அங்கே போய் அந்த ஒரு மண்டல காலங்களில் சுவாமியை கும்பிட்டுட்டு மாறி வந்தவங்களோட வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய சக்திகள்லாம் அம்பாளுக்கு உண்டு. அந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் வீட்டில் செய்யலாமான்னா ஒரு குருநாதரோட ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த மாதிரி உக்ரமான பூஜைகள்லாம் செய்யக்கூடாது. சும்மா ஏதோ நான் வீடியோவில் சொல்கிறேன்றதுக்காக இதெல்லாம் உண்டா, நானே சொல்லி கொடுத்துருக்கேன் எத்தனையோ பேருக்கு. ஆனால் குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுங்க. அதனால் யாரோ ஒருத்தர் வீடியோவில் சொல்கிறாங்கன்றதுக்காக எப்பயுமே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இதெல்லாம் ஒரு வியூகம் அமைச்சு உள்ளே போகக்கூடிய பூஜைகள். இது நார்மலாக நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் கிடையாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தாந்திரிக ரீதியான பூஜைகளுக்குள்ளெல்லாம் நீங்கள் போகும்போது ஒரு குருநாதரோட ஆசீர்வாதத்தோடு தான் இதெல்லாம் செய்யணும். அப்புறம் போயிட்டு அதில் வெளியே வர தெரியல அப்படின்னு சொன்னால் சுவாமியே உங்கள் முன்னாடி நின்று சில ஆசீர்வாதம் கொடுக்கும்போது அஜிஜோ என்னமோ ஏதோ உருவம் வருதே, அது வருதே, இது வருதேன்னு பயந்துக்க கூடாது. ஸோ அப்படிங்கும்போது அதெல்லாம் தெரிஞ்சுட்டு எந்த விஷயம் சொன்னாலும் அதை நல்லா கற்றுக்கிட்டு இந்த மாதிரி குருதி பூஜைகள்லாம் செய்யுங்க. சும்மா ஒரு யூடியூப்பில் ஒருத்தர் சொன்னாருன்றதுக்காக அது லைக் வியூக்காக போடுறாங்கன்றதுக்காகலாம் நீங்கள் போடாதீங்க. அது மாதிரி குருநாதரை வச்சு பண்ணுங்கள். அப்படி குருதி பூஜையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நான் சொன்னது உண்மை அப்படின்னு நீங்கள் நம்புறவங்க சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலில் போய் கேளுங்க. இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னு கேளுங்க. அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் உண்மையே.
சார், இப்போ ஒருத்தவங்களுடைய உடம்புல வந்துட்டு ஒரு தீய சக்தி, ஒரு கெட்ட சக்தி ஏ- ஏறிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பாதிப்புகளை வந்து அவங்க சந்திப்பாங்க. ஸோ அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா அவங்களுக்கான எளிய பரிகாரம் என்ன? அவங்க எந்த கடவுளை வந்து கும்பிடணும்?
அதாவது அன்பார்ந்த நேயர்களே, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். தீய சக்தி, நல்ல சக்தி இதெல்லாம் வந்து இன்னொரு இதை வேறு மாதிரி சொல்லலாம். இப்போ நம்ம ஆன்மா ஆராய்ச்சியாளராகவும் இருக்கிறனால ஆன்மாக்களில் பல வகைப்படும், சரிங்களா? அப்போ அந்த ஆன்மான்னு சொல்லுவோம், இது ஆவி அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அந்த இவங்களை வந்து நம்ம துச்சப்படுத்த வேண்டாம். அப்படிங்கும்போது நல்ல விஷயங்கள்னு ஒன்று ஆன்மா இருக்குன்னா கெட்ட ஆன்மான்னு ஒன்று உண்டுங்க, சரிங்களா? அப்போ அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். நான் சொல்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்தது ஃபஸ்ட்டு இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நான் முன்னாடியே இந்த ஸ்பீச் பண்ணும்போதே நான் இந்த இன்டர்வியூ சொல்லும் போதே சொன்ன பாருங்க, அவங்க வந்து என்ன தான் போய் மருத்துவ ரீதியாக பார்த்தாலும் சரி, சைக்காட்ரிக்காக இதுக்கு போய் பார்த்தாலும் சரி, என்ன தான் பண்ணாலும் சரி, அவங்க செக்கப் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. அப்போ இந்த ஆன்மா சம்மந்தமான விஷயங்களில் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்களில் இருக்குன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய பரம்பரையில் ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். சுவாமியே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட பாருங்களேன், இந்த அமாவாசை தேதியில் பாருங்கள், பித்திருக்களுக்கு பழம்லாம் வச்சு கு கும்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா அப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கணும் இல்லையா? அப்போ அப்போ அந்த உருவம் வந்து சாப்பிட போகிறாங்களா? கிடையாது. அது ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடிய படையல் அது. அப்போ அந்த ஆன்மா கூடிய விஷயம் தீராத சில விஷயங்கள் இருக்கும் பொழுது சூக்ஷம ரீதியாக, சூக்ஷமம்னா கண்ணில் பார்க்க முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? எத்தனையோ பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கும். நான் சொல்கிறது புரியுது, ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். இது எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணுறீங்க கீழே டைப் பண்ணுங்கள். அப்போ அவங்க உணர முடியும். ஒரு சில உருவங்கள் பக்கத்தில் படுத்திருக்க மாதிரி யோசிப்பாங்க. சில சூக்ஷம ரீதியாக, நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, ஒரு மிகப்பெரிய ஹீரோஸ்க்கெலாம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அப்போ டாப் லெவலில் இன்றைக்கி இருக்கிறவங்களாம் அவங்களாம் அதெல்லாம் உணர்ந்திருக்காங்க, அவங்க கூடலாம் வாழ்ந்திருக்காங்க, சரியா? அப்போ அதை அவங்க ரசிக்கிறாங்க, சரி, அதை அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, சரியா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதெல்லாம் இருக்கா பண்ணுதா அப்படின்னா அதுக்குன்னு அந்த அந்த ஹீரோஸ், நான் சொல்லக்கூடிய ஹீரோஸ்லாம் ஒன்றும் படிக்காதவங்க கிடையாது. அவங்க வேறு லெவலில் ஸ்டைல் செலிப்ரிட்டிலாம் நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கவங்க தான். அப்போ அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதெல்லாம் நம்ம கூட வருமா, நம்ம கூட பயணப்படுமா அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனே என்ன கேட்கக்கூடாது, அடுத்து சுவாமி அப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக அவங்களும் ஒரு ஆன்மான்றவங்க வந்து அவங்களும் ஒரு மனிதர்களாக இருந்து இறந்தவங்க தான். அந்த காலங்கள் முடிகிற வரைக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உள்ளே போய் அவங்க சூக்ஷமமாக சில விஷயங்கள் செயல்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. அந்தந்த டயத்தில் அவங்களுக்கு உடலும் ஆன்மாவும் சேர்ந்து இருக்கும் போது தான் செயல்பட முடியும். அதுக்கு சில கூடுகளை தேடி போவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அந்த ஆன்மா ஆராய்ச்சியாளர் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இதெல்லாம் உண்மைதாங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும் செய்யணும்னா ஃபஸ்ட்டு உங்கள் பித்ருக்கள் சைடில் நீங்கள் ஒழுங்காக திதி கொடுக்குறீங்களா, பித்ருக்கள் பூஜைகள் செய்கிறீங்களா, அமாவாசைக்கு திதி கொடுக்குறீங்களா? எத்தனையோ குடும்பங்களை சொன்னால் வருத்தப்பட்டுக்காதீங்க அன்பர்களே. பெத்த தாய் தந்தைக்கு கூட அமாவாசைக்கு திதி கொடுக்காம பட்னி போடக்கூடிய எத்தனையோ பேர் இன்றைக்கி இருக்காங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், நான் மதிக்கிறேன், பகுத்தறிவாளர்களை மதிக்கிறேன். அவங்க சாமியே இல்லைன்னு சொன்னாலும் அட்லீஸ்ட் பித்ருக்களுக்கு தூக்கி பழத்தை எடுத்து வச்சு அவங்களா வணங்குவாங்க. நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களாக பண்ணணும். இதை நீங்கள் பண்ண பண்ணவே உங்களுடைய பித்ருக்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை காப்பாற்றுவாங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னா நீங்கள் முதல்ல நம்ப வேண்டியது காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை ஓடி ஓடி கும்பிட்டாலும் உங்கள் குலசாமி வழிபாடை விடக்கூடாது. அப்போ அந்த குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. அதுக்கு ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்லித்தரேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் கலர் துணி, பெண் தெய்வமாக இருந்தால் சிகப்பு கலர் துணி. இந்த துணியை விரித்து வச்சுக்கோங்க, புது துணியாக இருக்கட்டும். அதில் முதல் காசு, இந்த பூக்காரர் கொடுத்தேன், பால்காரர் கொடுத்தேன், இதெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணணும், அந்த குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கணும். நினச்சிட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே வான்னு சொல்லி கூப்பிடணும். நல்லா புரிஞ்சுக்கணும். குலதெய்வம் வீட்டில் வாசம் செய்யக்கூடியவங்க குடும்பம் தான் நல்லாயிருக்கும். குலதெய்வம் தெரியாத குடும்பங்கள்லாம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது குலதெய்வமே என் வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு காயின் எடுத்துக்கோங்க. திருப்பி அதே கணக்கு தான். இதெல்லாம் நான் சொல்கிறது எளிமையானது. அது ஸ்வர்ண இதுன்னு சொல்லுவாங்க அந்த காலங்களில். அப்போ வெள்ளியில் தூக்கி வைக்க சொல்லுவாங்க. நம்மளால் முடியுமா அப்படிங்கும்போது அதெல்லாம் விட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு ரூபா காயினோ அஞ்சு ரூபா காயினோ ஏதோ ஒரு பத்து ரூபா காயினோ இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கோங்க. தலையை இருபத்தேழு தடவை சுற்றிக்கிட்டு டெய்லி அந்த காசை போட்டுக்கிட்டே வாங்க. குலதெய்வத்தை நினச்சி போட்டுகிட்டே வாங்க.
ஒரு மண்டல காலத்துக்குள்ளேயே நீங்கள் பெண்ணாக இருக்கீங்க, என் அன்பார்ந்த சகோதரிகள் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த முப்பது நாள் கணக்குக்கு வரும்போது அஞ்சு நாள் செய்யக்கூடாது. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, இதை நீங்கள் டெய்லி போட்டுக்கிட்டே வாங்க. ஒரு மண்டல காலத்துக்குள்ளேயே இதோட விஷயங்கள் என்ன, இது எதனால் நடக்குதுங்கிற அந்த சூட்சமத்தையும் உங்களுக்கு புரிய வைக்கும். இதுலேருந்து வெளியே வர்றதுக்கான பாதையும் காட்டும். இந்த ஆன்மா ஆராய்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது பெரிய லெவல் தான். திருப்பியும் சொல்கிறேங்க, சிம்பிளாக சில விஷயங்கள் வழிபாடுகளை நீங்கள் செய்யும் போதே இதுலேருந்து நீங்கள் விடுபட்டு வந்துடலாங்கிறத நாங்கள் கண்கூட அன்றாட வாழ்க்கையில் பார்த்துட்டு இருக்கோங்கிறத தெய்வத்தால் கண்டிப்பாக முடியும்.